ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு 3 டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜார் வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுவோம். சட்னி அரைக்கவோ மசாலா அரைக்கவோ சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமான அளவில் இட்லி தோசை மாவு அரைக்கிறது கூட நம்ம வந்து இந்த மாதிரி கப்பு வந்து யூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது வாங்குகிற புதுசில் வந்து இருக்கிற அந்த ஷார்ப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் போக போக நல்லாவே வந்து மங்கி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை தேங்காயோ என்ன நம்ம அரைச்சோம் அப்படின்னாலுமே அது சரியாக வந்து அரைக்க வராது. அது வந்து நம்ம கடையில் கொடுத்து நம்ம அதை திரும்ப வந்து புதுசாக மாற்றி வாங்குறதுக்கு பைசாவும் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வீட்லேயே அந்த பிளேடை எப்படி நல்லா ஷார்ப்பாக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி அலுமினியம் ஃபைல் பாக்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கடைகள்லேருந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது நமக்கு இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும். பிரியாணியெல்லாம் வாங்கும்போது நமக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி கிடைக்கும்போது தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்து பிச்சு இந்த மாதிரி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளோட காசுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மிச்சமாகும். இப்போது இந்த கப்புக்குள்ளே எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து ஒரு 4-5 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம சேர்த்த அந்த அலுமினியம் ஃபைல் பேப்பர் எல்லாமே சின்ன சின்ன உருண்டைகள் மாதிரி வந்திருக்கு. நல்லாவே வந்து அரைப்பட்டிருக்கு. அது பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணும்போது நல்லா சூடாக இருந்தது அந்த ஜாரு. பிளேடும் நல்லா ஷார்ப்பாக மாறிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஏலக்காய்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஸ்வீட்ஸ்லாம் வந்து செய்கிறோம் அப்படின்னும் போது அதில் வந்து ஒரு 3-4 பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை உடச்சிட்டு சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்கும்போது குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி வாயில் கடிப்படும் போது அதை வந்து தூக்கி தூர போட்டுருவாங்க. அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு எதுவுமே உடம்புல சேரவே சேராது. அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக நம்ம வந்து அரைக்கிறோம் மிக்சி ஜாரில் அப்படின்னா அது சரியான முறையில் அரைப்படாது, ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இதை வந்து எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா ஸ்வீட்ஸில் வந்து ஏலக்காவோட ஃப்ளேவர் நல்லா வரும். அதே மாதிரி ஸ்வீட்ஸில் அது இருக்கிறதும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நல்ல பொடியாக வந்து அரைக்கிறதுக்கும் வரும். அது எப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கிட்டு லைட்டாக அந்த மாதிரி வறுத்து விடுங்க. ஏலக்காய் வந்து லைட்டாக சூடு ஏறும்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கமகமன்னு வாசனை வரும். நீங்கள் பச்சை ஏலக்காயை வந்து அரைக்கிறத விட இந்த மாதிரி வறுத்துட்டு வந்து அரைச்சி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்ல வாசமாக இருக்கும். அந்த ஏலக்காய் வறுபடும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வாசம் இருக்கும். அதுவும் நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து அரைக்கும் போது இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு கப்பில். அது கூட வந்து ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்சி கப்பில் போட்டு நல்லா ஒரு 5-6 தாட்டி வந்து மிக்சியில் ஓட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்ல பவுடராக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகிடும். இதை வந்து காற்று போகாமல் நல்லா டைட்டாக இருக்கிற ஒரு கண்டெய்னரில் வந்து சேர்த்துட்டு நீங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். மாதக்கணக்கில் உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்.
தேவைப்படுற டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்பல்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்போம். அதை வந்து வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி வைக்கல அப்படின்னா செருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வாசலில் அங்கங்கே வந்து விட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் ஒரு சப்பல் ஸ்டாண்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு தூக்கி போடுற வாட்டர் பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் அந்த ஜூஸ் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு கேலண்டர் அட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த 4 பாட்டில் ப்ளஸ் வந்து அந்த கேலண்டர் அட்டை இது மட்டுமே யூஸ் பண்ணி அழகான ஒரு சப்பல் ஸ்டாண்டு நம்ம வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எடுத்திருக்கிற பாட்டில் வந்து 4மே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக ஒரே சேமாக இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்திருக்கேன். நான் இந்த அட்டையில் தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணினதுக்கப்புறம் இந்த அட்டைக்கு மேலே தான் வந்து சப்பல் வந்து வைப்போம். ஸோ இந்த லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ இதுக்கு மேலே வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே வந்து பேப்பர் ஒட்டிக்கோங்க. நான் வந்து அவசர அவசரமாக வீடியோக்காக நான் இதை எடுத்ததுனால பேப்பர் வந்து ஒட்டுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பேப்பர் ஏதாவது மேலே வந்து ஒட்டி அந்த ஃபுல்லாகவே அந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து மறைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்பல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ அந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை வந்து அளவுக்கு வச்சுக்கோங்க. மேல் பக்கமாக அந்த 4 கார்னர்லேயுமே நான் வந்து வச்சுருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மார்க்கர் வச்சு நல்லா ஃபுல்லாக ரவுண்டாக சுற்றி கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 4 மூலையிலையுமே நீங்கள் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாட்டர் பாட்டிலை கீழ் பக்கத்தில் இருந்து மேல் பக்கமாக விட்டுட்டு அந்த மூடியை வந்து மேல் பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். அதனால தான் ஒரே சேமாக வந்து ஹைட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் 4 பாட்டிலும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது இந்த பாட்டில் எல்லாத்தையுமே வந்து கீழ் பக்கமாக விட்டதுக்கப்புறமா மேலே நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்டெப் இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா 2-3 கேலண்டர் அட்டை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம வந்து சப்பல் ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டிலுக்கெல்லாம் நீங்கள் சேம் கலர் வந்து ஏதாவது அடித்ததுக்கப்புறமா இந்த அட்டைக்கும் ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறம், அதாவது ஏதாச்சும் ஒரு கலர் பேப்பர் வந்து ஒட்டினதுக்கப்புறமா நீங்கள் வந்து சப்பல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாராலையுமே வந்து இது எதில் பண்ணீங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இது சப்பல் ஸ்டாண்டுக்கு அப்படின்னு கிடையாது. இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் கிச்சனில் கூட அந்த க்ராசரி பாட்டில்லாம் வந்து அடுக்கி வைக்கலாம். நிறைய இந்த கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் இல்லாதவங்களுக்கு கூட இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குழந்தைங்களோட ஸ்கூல் ஷூவாக இருந்தாலும் சரி, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சப்பல்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு இதில் வந்து எந்த விதமான செலவும் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஒரு ஷேர் கொடுத்துருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா ஃப்ரீ டைமில் வந்து செக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.